வணக்கம், ARS Farm. இந்த முட்டைக்கோழி வளர்ப்பதில் வந்து ஒரு முதல் பாகம் போட்டிருந்தோம். இப்போ அது வந்து ரெண்டாவது மெத்தடு, அதாவது ரெண்டாவது வளர்ப்பு முறை எப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ அது அந்த வீடியோவில் இப்போ நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஓப்பன் மட்டும் போட்டிருக்கீங்களே, கேஜி சிஸ்டம் நீங்கள் காமிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. கேஜி சிஸ்டத்தில் வந்து உள்ளே யாரும் அலோட் கிடையாது, அதனால் அந்த வீடியோ யாரும் போடுறதில்ல. சப்போஸ் வந்து கேட்குறாங்க கேஜி பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வீடியோ மட்டும் நான் போடுறேன். கேஜியில் ஸோ கேஜி சிஸ்டம் இப்போ இந்த இதில் நாங்கள் ஒரு பேட்ச் காலி பண்ணிட்டோம். இப்போ முக்கியமாக ஓப்பனில் தான் விட்டுட்டு இருக்கோம். ஸோ கேஜி அங்கே போட்டு வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ஓப்பன் ரேஞ்சில் விட கேஜியில் ஒரு 10 முட்டை எக்ஸ்ட்ரா கிடைக்கும். பட் வந்து உங்களுக்கு கேஜி சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து ஓப்பன் ரேஞ்சை விட கேஜியில் அதிகமாக வர வாய்ப்பு உண்டு. நம்ம என்ன தான் கேர் எடுத்து பண்ணாலும் நோய் வந்துச்சுன்னா நம்ம அது க்யூர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஓப்பன் ரேஞ்சில் போது உங்களுக்கு வந்து நோய் அதிகளவு தாக்காது. முட்டைக்கோழிகள் பொறுத்த வரைக்கும் அதுதான் நல்லது. கேஜ் சிஸ்டம் நாங்கள் வந்து இதுக்காண்டி வச்சுருக்கோம், கேச்சரிக்காண்டி வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து முட்டை அதிகமாக வேணும், ஸோ அதனால் கேஜ் போட்டிருக்கோம். நீங்கள் நார்மலாக உங்களுக்கு முட்டை மட்டும் தான் சேல்ஸு, நீங்கள் அந்த ப்ரீட் எடுக்கலைன்னா நீங்கள் ஓப்பனில் விட்டு வளர்க்குறது நல்லது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்களும் அதுதான் சஜஷன் பண்ணுறோம். வெறும் முட்டைக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக Kairali கோழி வளர்த்து வளர்க்கலாம். அதில் நிறைய ரகம் Kairali இருக்குது, கிராமப்பிரியா இருக்குது, நாமக்கல் ஒன்று இருக்குது, Giriraja இருக்குது, இன்னொரு ரகம் இருக்குது BV380. BV380 வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் முட்டை, ப்ரௌனிஷாக இருக்க முட்டை. அந்த முட்டை வந்து பொரிக்காது, அது வந்து சேவல் இல்லாமல் வெறும் பொட்டைக்கோழி மட்டும் வரக்கூடிய முட்டைகள். இதில் கைராளிலாம் கிராமப்பிரியாலாம் சேவல் சேர்ந்து வரக்கூடிய முட்டை தான். அதனால் உங்களுக்கு நீங்கள் அடுத்தால நீங்கள் பிரீட் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். பெஸ்ட்டு இது ஓப்பன் ரேஞ்சு தான். கேஜி சிஸ்டத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இடம் இல்லாதவங்க, ரொம்ப இடம் இல்லை எங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது, ஸோ இந்த அளவுக்கு தான் எங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் கேஜி ப்ரிஃபர் பண்ணலாம். தப்பு இல்லை, கேஜி தப்பு இல்லை. 90% வந்து நீங்கள் ஃப்ரீ ரேஞ்சில் வந்து வளர்க்க பாருங்கள். நீங்கள் சின்ன சின்ன செட்டு போட்டு வச்சாலுமே முட்டை விடுறதுக்கு கோழிகள் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு அடைஞ்சிக்கிடும். பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அங்கே ஒரு செட்டு காமிச்சேன்னா இப்போ ரெண்டாவது செட்டு இது. ஸோ உங்களுக்கு வந்து முட்டை விடுறதுக்கு மட்டும் தனியாக அங்கே வந்துடும் கோழிகள். வெளியிலேயும் உங்களுக்கு முட்டை விட நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் முட்டை விட்ருக்கா, இதில் 2 முட்டை விட்ருக்கு பாருங்கள். இதில் முட்டை விட்டு வச்சுருக்கா. ஸோ அதான் உங்களுக்கு வெளியிலேயும் முட்டை விடுவோம், நீங்கள் அதை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ Kairali முட்டை உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. ஸோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது முட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஆள்கள் வருவாங்க. ஷிஃப்ட்டு தான், 2 மணி நேரம் வந்து தான் ஒர்க் பண்ணுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க.
ஸோ முதல் பார்ட்டில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா ரெண்டாவது பார்ட்டில் நீங்கள் பார்த்து தீர்த்துக்கலாம். எந்த டவுட் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் சும்மா ப்ராக்டிக்கலாக தான் போடுறோம். நாங்கள் வேறு எந்த இதுவுமே நாங்கள் எக்ஸ்ட்ராலாம் சொல்கிறது கிடையாது. இவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் கிராமப்புறையாக போட்டாலும் இதே இதுதான் வளர்க்குறதுக்கு. கிராமப்புறையாக உங்களுக்கு என்ன கோழி கலரு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும் கோழி. முட்டை இதோட கொஞ்சம் ஒரு 5 கிராம் முன்ன பின்ன இருக்கும் வெயிட்டு. இது ரெண்டுமே வளர்க்கலாம், கிராமப்புறையா Kairali ரெண்டும் பெஸ்ட்டு ஓப்பன் ரேஞ்சுக்கு. பிவிதி ரேட்டெலாம் ஓப்பனில் பண்ணவே முடியாது. செட்டு கேஜி தான், அது வந்து பயங்கர செலவு. முட்டையும் வந்து அவ்வளோ இருந்தாலும் மார்க்கெட்டிங் பெருசாக இருக்காது. ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 5 ரூபா தான் அந்த முட்டை. நீங்கள் Kairali முட்டை தாராளமாக நீங்கள் ரீட்டைலில் விற்றீங்கன்னா 10 ரூபாய்க்கு போகும், ஹோல்சேலில் 8 ரூபாய்க்கு போகும். Kairali பிவி ரேட்டு முட்டை வந்து ஹோல்சேல் ரேட் வந்து 4 ரூபா 5 ரூபா தான். நீங்கள் ஃப்ரீயாக விற்றா ரீட்டைலில் விற்றா கூட உங்களுக்கு 7 ரூபாய்க்கு மேலே தாண்டாது. கடைகளில் விற்பாங்க, இப்போ அந்த முட்டை தான் வந்துகிட்டு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி முட்டைகள் இப்போ வர்றதுனால நீங்கள் Kairali கிராமப்புறையாக போட்டிங்கன்னா ஈஸியாக மார்க்கெட்டை பிடிச்சிடலாம். அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. சரி, நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.